மீனாவும் ராஜுவும் ரொம்ப கோவமாக போயிட்டு, ஏ குமரவேலு வெளில வாடான்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இங்கே பழனியும் வந்து வெளியில் வரையா சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை ரொம்ப கோவப்பட்டு கூப்பிட்றாங்க. என்ன சுகன்யா இவ்வளோ தூரம் கோவப்பட்டு தம்பி கூப்பிட்றானேன்னு சொல்லிட்டு கோமதி வெளில வராங்க. இப்போ பாண்டியன் எல்லாருமே வெளில வராங்க. இங்கே குமரவேலு, முத்து எல்லாருமே வந்து சக்திவேலு எல்லாருமே வெளில வராங்க. பாட்டிமா எல்லாருமே வராங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் இவ்வளோ தூரம் சத்தம் போட்டுருக்கிற, என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அப்பத்தா, இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, என்ன அதான் கல்யாணம் பிரச்சனை முடிஞ்சு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, மறுபடியும் என்னத்தை பண்ணி தொலைஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலோட அம்மா மறுபடியும் என்னடா பண்ணி தொலைஞ்ச சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசி வந்துட்டு அழுத்துட்டே வெளில நின்றுட்டுருக்காங்க. ஏன் அரசி ஏதாவது பிரச்சனை பண்ணானா, அங்கே போய் ஏதாவது சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது கோமதி பாண்டியன் எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கோமதியும் கேட்குறாங்க. அத்தை இப்போ தாங்க அத்தை எனக்கு நிம்மதியாகவே இருக்குது, எல்லா பிரச்சனைக்கும் இப்போ தான் வந்து ஒரு முடிவே தெரிய போகுது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறப்போ இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் அமைதியாக எல்லாருமே கோவப்படாமல் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லுன்னு சொல்லி சொல்கிறப்போ, இங்கே பாருங்க அரசிக்கு கல்யாணமே நடக்கலை, அரசி கழுத்தில் கட்டிக்கிற தாலி குமரவேல் கட்டாத தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ குமரவேலோடைய அப்பா சக்திவேலு, என்னடா பண்ணி வச்ச, என்னடா இந்த வேலை கூட ஒழுங்காக பண்ணலையாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ முத்துவேலு என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப ஷாக்காக ஆமா பெரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சட்டுன்னு வந்து அடிக்கவும் செஞ்சிடறாங்க. முத்து வந்து குமரவேல் அடித்ததை பார்த்துட்டு எதுக்குங்க இப்போ அவனை அடிக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் இவனே தாலி கட்டி கூப்பிட்டு வரலையாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ உருப்படியான வேலை இதை ஒன்று தான் பார்த்தா நினச்சா அது உருப்படியாக அவன் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ இவ கழுத்தில் இருக்கிற தாலிக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி பாட்டிமா கேட்குறாங்க. இதை கேட்டு இவளே இவளுக்கு கட்டிக்கிட்டா தாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவப்பட்டு வந்து அரசி அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தா, கொஞ்சம் அவசரப்படாமல் கேளுங்க, அவள் இருக்கிற சுச்சுவேஷனில் அவள் அப்படி தான் யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கா. என்னதான் அப்படி அவளுக்கு இப்போ தனக்கு தானே தாலி கட்டுற அளவுக்கு என்ன நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு அப்படி கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு என்ன வந்து இப்போ வந்து காரணம் வந்துருச்சு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியனும் என்ன அரசி பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, கோவப்படாமல் கேளுங்க, முன்னத்த நாள் நைட்டு இவன் ஏதோ ஒரு ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு இவளை வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை வந்துட்டு ஊர் பூரா அடித்து ஒட்டிடுவான், இதை பாட்டு உங்கள் குடும்பமே அசிங்கப்பட்டும் கூனி குறுகி நிற்கும்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து நான் பண்ணக்கூடாது அப்படின்னா நீ வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்லவும், இதை இந்த சுகன்யா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து தூது போயிருக்காங்க, இவங்க தான் கூட்டிகிட்டு போய் வந்துட்டு சுகன்யா தான் கொண்டு போய் அரசியை வந்து குமாரவேல்கிட்ட கொண்டு போய் விட்டுருக்கான். சரி மன்னிப்பு கேட்டு வந்துடலாம் தான் இவ யதார்த்தமாக போயிருக்கா பாவம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அந்த குமாரவேலோட முகம் அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அவன் கொண்டு போய் கடத்தி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு என் கூட இருந்தேன்னு சொல்லி கொண்டு போய் காலையில் விட்டேனா யார் உன்னைய கல்யாணம் பண்ணிப்பா, நானும் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் கிடையாது, அதே போல் அந்த புதுசாக வந்துக்கிற சதீஷ் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டான், உன் வாழ்க்கையை பெரிய கேள்விக்குறியாகும்னு சொல்லி சொல்லி பிளான் பண்ணி பண்ணியிருக்கான். இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இவ தனக்கு தாலியை தாலி கட்டி இந்த குமாரவேலை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்திருக்கான், இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ வந்துட்டு எதுக்கு கோமதி எப்படி எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. பின்ன என்னம்மா நான் அப்படியே வந்து வீட்டில் உட்காந்துருந்தா உங்களுக்கு அசிங்கம் தானம்மா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணமே நடக்கலையேன்னு சொல்லிட்டு எல்லாம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டுட்டே இருப்பீங்க, அதுக்கு இவனை வந்து நான் பழி வாங்கினா சரியாக போயிருன்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் அரசி நீ இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்கிறாங்க.
வந்து ப பாண்டியனும் வந்து ரொம்ப திட்டுறாங்க. ஆனால் என் பொண்ணு பார்த்து எனக்கு தெரியும், எனக்கு கொடுத்த எனக்கு பண்ண சத்தியத்தை மீற மாட்டான்னு தெரியும், இருந்தாலும் இவன் தான் ஏதோ வேலை பார்த்துருப்பான்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப கதிரும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கோவப்பட்டு கதிர் போய் போய் குமாரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்போ சரவணன் வந்துட்டு ஏன்டா என்னடா நினச்சிட்டு இருக்கிறேன், என் தங்கச்சி இவ்வளோ தூரம் நாங்கள் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணால் மூணு எண்ணங்கள் நாங்கள் இருக்க இருக்கவே இப்படிலாம் பண்ணிக்கிறேடா, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது. அன்றைக்கி நீ அம்பாசமுத்திரம் வந்து பிரச்சனை பண்ண போய் உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ளதில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாசமுத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. அப்போ நடந்த விஷயத்தில் சொல்கிறாங்க, ஏ கோமதி இவ்வளோ நடந்திருக்கு, அன்றைக்கி நீ சொல்லியிருந்தீங்கன்னா உஷாராக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அவன் இதுக்கு மேலே எதுவும் வம்பு பண்ண மாட்டான்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நினச்சதுக்கு தான் இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான் பார்த்தியா, இது நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்தி வச்சிருக்கான். நீ மாப்பிள்ளை வீட்டில் போய் நம்ம ஏதாவது சொன்னாலும் எது ஏற்றுக்க போகிறாங்க. அன்றைக்கே வந்து அக்கா ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிட்டாங்க, இனிமேல் எதுவுமே பேச முடியாது. இப்போ அரசியோட வாழ்க்கை இப்போ இவன் நினச்ச மாதிரியே சந்தோஷமாக அமைஞ்சிருச்சுல்ல, இப்போ எதுவுமே நடக்காமல் போயிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இவனுக்கு முன்னாடி நம்ம அரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி அவன் நல்லபடியாக வாழ வைக்கணும், அதுதான் இவனுக்கு நம்ம கொடுக்குற தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குமர குமரவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இனிமேல்லாம் நடக்காது, அதான் அசிங்கப்படுத்தியாச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா என்னமாடா நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜி க கதிர் எல்லாருமே வந்து திட்டவும் அடிக்கவும் போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்துவேல் சொல்கிறாங்க, டேய் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராதடா, நான் தான் சொன்னேன் இல்லடா அரசு விஷயத்தில் தலையிடாத, உனக்கு நான் வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் எதுக்குடா நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு குமரவேலோடைய அப்பா சக்திவேல் சொல்கிறாங்க, பின்ன இவன் மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளையெல்லாம் கூட்டி போய் கூட்டி போய் கல்யாணம் பண்ணுவானுங்க, இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் அவன் அப்படி பண்ணா, இதில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனோட சேர்ந்து உன்னைய ஃபஸ்ட்டு அடிக்கணும், நீ தான் அவனை சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து அந்த பையன் அவனை அந்த குமரவேலை கெடுத்து குடிச்சவராக்கியிருக்க, இனிமேல் இந்த குமரவேல் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, சொத்துல சரி பங்கு இருக்குது, நீங்கள் சொன்னால் என் பையன் வீட்டுக்குள்ளே வராமல் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போது முத்துவேலுக்கும் சக்திக்கும் வந்து பிரச்சனை வந்து.